கிருஷ்ணராயபுரம் அருகே கட்டளை பகுதியில் லாரியில் மணல் கடத்தி செல்வதாக பொதுமக்கள் புகாரை தொடர்ந்து 1 கிலோமீட்டர் தூரம் பைக்கில் விரட்டி சென்று மடக்கி பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்த VAO video viral. Karur மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் தாலுகா கட்டளை காவிரி பகுதியில் இரவு பகல் பாராமல் திருட்டுத்தனமாக மணல் திருடப்பட்டு வருவதாக பொதுமக்கள் தொடர்ந்து புகார் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் மாலை மணல் அள்ளி கொண்டு lorry ஒன்று பைபாஸ் சாலையை நோக்கி மின்னல் வேகத்தில் சென்றுள்ளது. இதனை கவனித்த பொதுமக்கள் கிராம நிர்வாக அலுவலருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தகவலின் பேரில் அப்பகுதி VAO Stalin பிரபு தன்னுடைய பைக்கில் வேகமாக விரட்டியுள்ளார். சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் விரட்டி சேஸ் செய்து லாரியை மடக்கியுள்ளார். VAO லாரியை நெருங்கியதும் லாரியை சாலையிலேயே நிறுத்திய டிரைவர் சாவியை எடுத்துக்கொண்டு தப்பி ஓடிவிட்டார். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த கிருஷ்ணராயபுரம் தாசில்தார் மகேந்திரன் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை செய்தார். பின்னர் மாற்று ஏற்பாடு செய்து லாரியை கொண்டு வந்து மாயனூர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இது குறித்து ரெங்கநாதபுரம் VAO Stalin பிரபு கொடுத்த புகாரின் பேரில் மாயனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மணல் லாரியை அரசு ஊழியர் இருசக்கர வாகனத்தில் 1 கிலோமீட்டர் விரட்டி சென்று மடக்கி பிடித்த video சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
அவரே கேட்கலாமா?